ராகுவுடைய நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்றிருக்கிற நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரிய சந்திர RAGU சேர்க்கை அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த சேர்க்கைக்கு வந்து கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை. நம்ம அப்பா அம்மாவுடைய பாத பூஜை பண்ணி இது எனக்கு நடக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பான்னு உங்க அப்பா அம்மா பண்ணிட்டாங்கன்னா அன்னைக்கு நீங்க என்ன கேட்குறீங்களோ உங்களுக்கு கிடைச்சிரும்னு அர்த்தம். நான் சொல்றது புரியறதா? சந்திரன் வந்து ரோஹிணி நட்சத்திரத்துல நிக்கிறதால ரோஹிணி நட்சத்திரம் நம் வாயை குறிக்கும். அன்னைக்கு எத்தனை பேருக்கு நீங்க அன்னம் படைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு. நீங்க ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமான்றத தெளிவா கேட்கணும். ஆண் குழந்தை வேணும்னா ஆண் குழந்தை வேண்டும்னு நீங்க நிலவிடம் சொல்லிட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடணும். பெண் குழந்தை வேணும்னா பெண் குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு ஈடுபட்டா அன்னைக்கு உருவாகிற கரு இருக்கு பாத்தீங்களா?
தங்கம் வாங்க முடிஞ்சவங்க வாங்குவாங்க, வெள்ளி வாங்க முடிஞ்சவங்க, அதே மாதிரி வண்டி வாங்க முடிஞ்சவங்க. இதெல்லாம் எனக்கு இப்போதைக்கு சாத்தியம் இல்லை குருஜி, வேற ஏதாவது எளிமையா ஒரு விஷயம் சொல்லுங்க, எனக்கு அதன் மூலமா பெருகணும், அதிகமா பணவரவு இருக்கணும் அப்படின்னா வேற ஏதாவது எளிமையான ஒன்று. சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறையடியார்களுக்கு அன்பு வணக்கம். அக்ஷயம் அப்படின்னா அள்ள அள்ள குறையாதது, நிறை செல்வம் கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். வர இருக்கிற அக்ஷய திருதியை நம்ம எந்த மாதிரி கொண்டாடணும், அதற்கான தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத குருஜி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய மருத்துவ ஜோதிடர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் டாக்டர் சிவகு sathyaseelan குருஜி கூட தான் இணைஞ்சிருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, ஒவ்வொரு பண்டிகை வரும்போதும் அதற்கு பின்னாடி நீங்க அதனுடைய தாத்பரியத்தை அழகா விளக்கமா கொடுக்குறீங்க, நம்ம ஏன் இதை கொண்டாடணும் அப்படின்னு. அடுத்ததாக அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியைன்னு ஒன்று எல்லோருக்குமே வந்து தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும். இதை தாண்டி அதனுடைய தாத்பரியம் என்ன, நம்ம ஏன் வாங்கணும், அதை எப்படி கொண்டாடணும்?
அதாவதுமா அக்ஷய திருதியை அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஜோதிடத்தின் அடிப்படையில் பொதுவாக எடுத்து நம்ம அதனுடைய சூக்ஷமத்தை பார்த்தோம்னா சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறையில் வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்திற்குரிய நாளை தான் நாம அக்ஷய திருதியை அப்படின்னு இந்த இடத்துல சொல்லுகிறோம். இப்போ இந்த 12 ராசி கட்டம் இருக்கு இல்லையா, இந்த 12 ராசி கட்டத்துல 4வது ராசி கடகம். இதை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா சுகஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அடுத்த 5வது ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சிம்மம். இதை வந்து குலதெய்வம், பூர்வ புண்ணியம் இப்படி சொல்றதையும் நம்ம கேட்டிருக்கோம். இந்த ரெண்டு அதிபதிகளும் உச்சம் பெறக்கூடிய நாளை தான் நாம அக்ஷய திருதியைன்னு சொல்றோம்.
ஐந்துக்குடைய சிம்மராசிக்குரிய சூரியன் சித்திரை மாதத்தில் அஸ்வினில உச்சமடைகிற நேரம். அதே போல நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய கடகராசிக்குரிய அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ரோஹிணி நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய நேரத்தை தான் நாம அக்ஷய திருதியை, அதாவது சூரியர் சந்திரருடைய சமப்பங்கான இணைவை தான் நம்ம என்ன பண்றோம்னா அக்ஷய திருதியைன்னு சொல்றோம். பொதுவா இது ஏன் ரோஹிணி நட்சத்திரத்துல வருது? அதற்குரிய காரணம் என்னன்னா, ரோஹிணி நட்சத்திரத்துல வலுவடைய கிரகம் யாருன்னா RAGU பகவான். பொதுவா RAGU அப்படின்னா வளர்ந்த, பெரிய, மீண்டும் மீண்டும் கொடுக்கக்கூடிய அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இப்ப இந்த சித்திரை மாதம் ரோஹிணி நட்சத்திரத்துல நாம என்ன விருப்பங்களை இறைவன் கிட்ட கேட்கிறோமோ அந்த விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடிய பொறுப்புகள் யாருக்கு இருக்குன்னா இந்த காலகட்டத்துக்கு மட்டும் இருக்குன்னு சொல்ல வரேன். இப்போ இந்த இடத்துல RAGU என்றால் பெரிய, அகன்ற அப்படின்னு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் இல்லையா?
ஆமா.
இப்ப அகன்ற, பெரிய எப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு பேர் வந்து அக்ஷய பாத்திரம் அப்படின்னு பெயர். அதாவது வாயகன்ற பொருள் என்னைக்குமே வாரி வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்ஷய பாத்திரம் எங்கிருந்து தொடங்கி இருக்கிறது அப்படின்னா பாஞ்சாலியிடமிருந்து தான் தொடங்கி இருக்கிறது உண்மையா. காரணம் என்னன்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்தில் ஆதவனை வேண்டி பாஞ்சாலி தவம் இருந்த பொழுது அவளுக்கு கிடைத்த பரிசு தான் இந்த அக்ஷய பாத்திரம். இந்த அக்ஷய பாத்திரம் எதை கேட்கிறோமோ அதை வந்து சுரந்து கொடுக்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. அப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சூரியன் ஆட்சி தன்மையில இருக்கார், சந்திரன் உச்சத்தினுடைய வீட்டில் இருக்கார், ராகுவுடைய நட்சத்திரம் அப்படின்னு வரும்போது ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று இருக்கிற நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரிய சந்திர RAGU சேர்க்கை அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த சேர்க்கைக்கு வந்து கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை என்று பொருள். அப்ப அந்த அக்ஷய பாத்திரத்துல என்ன கேட்கிறோமோ அது நமக்கு உடனே கிடைக்கும். அப்ப இந்த கிரக இணைவை நாம எப்படி எடுத்துக்கலாம்னா, சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. அப்ப அக்ஷய திருதியில மறக்காம தாய் தந்தையருக்கு பாத பூஜை பண்ணணும். இது இந்த கலியுகத்துல நடக்குமா அப்படின்னா கேள்விக்குறிதான். இப்ப பாஞ்சாலி அப்படின்னு வரும்பொழுது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு பாத பூஜை பண்ற இடத்துல அவங்க சூழல்கள் இல்லை.
இல்லை.
அப்போ உலகத்தின் ஆதவனாக தந்தையாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை நோக்கி அவ என்ன பண்றான்னா வேண்டுகிறாள். அந்த வேண்டியதினுடைய வரனாக, அந்த ஆதவனை வணங்கியதினுடைய பலனாக அந்த தந்தை வந்து அந்த மகளுடைய விருப்பத்தை ஏற்று அக்ஷய பாத்திரம் வழங்குகிறார். இப்போ இந்த கான்செப்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணோம்னா, நம்ம அப்பா அம்மாவுடைய பாத பூஜை பண்ணி இது எனக்கு நடக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பான்னு உங்க அப்பா அம்மா பண்ணிட்டாங்கன்னா அன்னைக்கு நீங்க என்ன கேட்குறீங்களோ உங்களுக்கு கிடைச்சிரும்னு அர்த்தம். நான் சொல்றது புரியறதா?
அருமை. நிச்சயமாக.
அப்ப என்னன்னா, ஒருவேளை அப்பா அம்மா இல்லைன்னா நாங்க என்ன பண்றது அப்படின்னா, அப்பா அம்மா வயதில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது இறந்துட்டாங்கன்னா அப்பா அம்மாவிற்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஊதுபத்தி விளக்கேற்றாமல் வெறும் ஊதுபத்தி ஏற்றி மலர்கள் வச்சு நீங்க என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு விரும்பியதை அவர்களிடம் கேட்கலாம்.
இல்லை. ஊதுபத்தி.
ஓகேவா? முக்கியமாக தாய் தந்தையர் இருப்பவர்கள் நிச்சயமா என்ன பண்ணணும்னா ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்து இந்த ரோஹிணிக்கு உரிய காரகத்துவத்தை இயக்கணும்.
இந்த பூஜை
ரோஹிணிக்குரிய காரகத்துவம் என்னன்னா, ரோஹிணி நட்சத்திரத்துல RAGU வலுவடைகிறார். அதோடைய தன்மை வந்து வாயகன்ற பாத்திரம், அதுதான் அக்ஷய பாத்திரம்னு சொல்றோம். நம்ம உருளி வைக்கிறது எப்படின்றத நிறைய இடத்துல நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சொல்லியிருக்கிறேன்.
ஆமா, சொல்லியிருக்கீங்க.
அக்ஷய திருதியை அன்று உருளியை உருவாக்கி நீங்க என்ன அந்த உருளி கிட்ட கேட்குறீங்களோ அது உடனே தரும்.
ம். ம்.
அப்போ மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னும் ஒண்ணு, சந்திரன் வந்து ரோஹிணி நட்சத்திரத்துல நிக்கிறதால ரோஹிணி நட்சத்திரம் நம் வாயை குறிக்கும். அன்னைக்கு எத்தனை பேருக்கு நீங்க அன்னம் படைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வம் சேரும். அப்ப அதுல தங்கம் வாங்குறது வெள்ளி வாங்குறதெல்லாம் அப்புறம். ஃபர்ஸ்ட் கான்செப்ட் என்ன? தாய் தந்தையருக்கு பாத பூஜை.
தாய் தந்தையருக்கு பாத பூஜை.
இரண்டாவது என்ன? வாயகன்ற பாத்திரத்துலதான் நிறைய அன்னம் படைத்து நிறைய பேருக்கு கொடுக்க முடியும்.
எல்லோருக்கும் அன்னதானம்.
ஏன்னா குறுகியன்னு வந்துட்டு அது KETHU. நான் ஒருத்தருக்கு போடலாமா ரெண்டு பேருக்கு போடலாமா அப்படின்னு கேட்டா அக்ஷய திருதியை வேலை செய்யாது.
ம். 2 பேருக்கு. ம்.
ராகுன்னா 50 நபர்கள், 30 நபர்கள், எண்ணிலடங்காத எண்ணிக்கையை குறிப்பவர் தான் RAGU பகவான்.
ஓகே.
அப்ப குறைஞ்சது உங்க வீட்டுல ஒரு 30 நபர்கள் இலை போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ஃபங்க்ஷனா நீங்க அதை உணவு ஃபங்க்ஷன் மாதிரி நீங்க ரெடி பண்றீங்க, அறுசுவை உணவுகள் எல்லாம் கொடுக்குறீங்கன்னா நீங்க உங்களுடைய இழந்த சொத்துக்களை திரும்ப பெறுவீர்கள். காரணம் என்னன்னா, நம்ம மகாபாரதம் எவ்வளவுதான் கேட்டாலும் அன்னைக்கு ஆதித்தனார் அருளிய அந்த அக்ஷய பாத்திரம் தான் பஞ்ச பாண்டவர்களுடைய பசி தீர்த்து திரும்பவும் அரியணையில் அமர வைத்ததற்கு காரணமான மறைப்பொருளாக இருக்கிறது.
ஆமா.
அப்போ இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வளர்ப்பிறை காலகட்டத்துல கரெக்டா நமக்கு திருதியை திதி அப்படின்னு வரும்பொழுது மூன்றாம் பிறை இருக்கும்.
ஆமா.
இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். காலையில ஆதவனுடைய வழிபாட்டையும் இரவில் மூன்றாம் பிறையை பார்த்து விட்டு யாரெல்லாம் கணவன் மனைவியாக இணைகிறார்களோ அவர்களுக்கு நல்ல புத்திர பேரு கிடைக்கும். நல்ல புத்திரர்கள் பெறணுன்றவங்க அக்ஷய திருதியில முதன் முறையாக இணையணும். நீங்க ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமான்றதை தெளிவா கேட்கணும். ஆண் குழந்தை வேணும்னா ஆண் குழந்தை வேண்டும்னு நீங்க நிலவிடம் சொல்லிட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடணும்.
வேண்டும்.
பெண் குழந்தை வேணும்னா பெண் குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு ஈடுபட்டா அன்னைக்கு உருவாகிற கரு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அதிர்ஷ்டமான குழந்தையாக உங்க வீட்டில் வலம் வரும். ஏன்னா அது அக்ஷய திருதியில் உருவான கரு.
கரு.
அது பெண் கருவாக இருந்தா அதுதான் உங்க வீட்டோடைய மகாலட்சுமியே.
மகாலட்சுமி.
ஸோ மகாலட்சுமி நமக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்ற ஆசை இருப்பவர்கள் அக்ஷய திருதியை நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். அன்னைக்கு ரொம்ப நாளா எனக்கு கருவே தரிக்கலன்னு சொல்றவங்களும் அக்ஷய திருதியை நாளில் இணைந்தால் கரு உறுதி. அது போல ஐவிஎஃப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, ஏன்னா ஐவிஎஃப் சக்சஸ் பண்ணி கொடுக்குறவரே RAGU தான். ஸோ அக்ஷய திருதியை அன்னைக்கு நீங்க கருமுட்டையை வச்சா கரு வளர்ந்துரும். ஏன்னா இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, கருமுட்டை வைக்கும் போது அது வளரலை, ஒரு டைம்ல அப்படியே லாக் ஆயிடுன்னு தானே சொல்றாங்க.
நிச்சயமா. ஆமா. ஆமா, ஆமா.
அதை வந்து இது சரி பண்ணுது.
நிச்சயமா.
ஓகேவா? ஸோ அப்போ அக்ஷய திருதியினால கரு வைக்கின்ற பொழுது அது ட்வின்ஸாகவும் பிறக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அக்ஷய திருதி அன்னைக்கு யாரெல்லாம் கருமுட்டை உள்ள வைக்கிறீங்களோ கன்ஃபார்ம் ட்வின்ஸு 3 தான்.
3 குழந்தை
இப்படிதான் வந்து நான் நிறைய முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
இருக்கும்.
இந்த எனக்கு ட்வின்ஸு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நிறைய டைம் சொல்லியிருக்கேன்.
ஆமா,
நிறைய நபர்களுக்கு இந்த அக்ஷய திருதிகளை சொல்லி அவங்க எல்லாருக்குமே ட்வின்ஸ் தான் நிறைய பேருக்கு பிறந்திருக்கிறது.
பிறந்திருக்கு.
அதனால இது ஒரு சீக்ரெட்டான வச்சிருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு மக்கள்கிட்ட என்ன பண்ணியாச்சுன்னா அதை சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னாமா இந்த தாய் தந்தை அது போல வந்து குழந்தை பேர்ல தடை இருப்பவர்கள் இந்த அக்ஷய திருதியினால ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா பயன்படுத்திக்கலாம்.
யூஸ் பண்ண.
கண்டிப்பா என்ன பண்ணணும்னா வீட்டுல அன்னதானம் போடணும். கண்டிப்பா அன்னைக்கு வீட்டுல உருளி வைக்கணும்.
ம்.
அந்த உருளியில வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் போல வெட்டிவேர், வாசனை திரவியங்கள், அதே போல வந்து வெள்ளி நாணயம், தங்க நாணயம், முத்து, பவளம் இதெல்லாம் போடணும். அதுக்கப்புறம் பன்னீர் ரோஜா, மல்லிகை, வெற்றிலை இதெல்லாம் வச்சு என்ன பண்ணணும்னா தாமரையோடு நல்லா டெக்கரேட் பண்ணி அதையே நம்ம லக்ஷ்மியாக பாவிக்கணும். எதை? உருளியை. அப்படி உருளியை பாவிச்சு அதுக்கிட்ட நம்ம என்ன கேட்குறோமோ அது அன்னைக்கு உடனே தரும். ஸோ அக்ஷய திருதியை அன்னைக்கு வீட்டுடைய மத்தியம பகுதியிலோ வரவேற்பறையிலையோ யாரு வந்து உருளி வைத்து உருளியிடம் வேண்டுவதை கேட்கிறார்களோ அது அடுத்த வருட அக்ஷய திருதியைக்குள் அவர்களுக்கு கிடைத்திருக்கும்.
ம்.
அப்ப என்னன்னா இந்த ஒரு விஷயமும் ஒரு பிளஸ். அப்போ அக்ஷய திருதியைன்னா ஒரே ஒரு விஷயம், சூரியர் சந்திரர் வலுப்பெற்றிருக்கிற நாள்ல தான் என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஃபுல் பிளஸ்டு கிடைக்கும்.
கண்டிப்பாக.
இப்போ இந்த டைம்ல எந்த ஒரு கோவில் தேரோட்டம் நடக்கும்னா சித்திரை திருவிழா, மதுரை, எல்லா ஊர்லிகளுமே நடக்கும்.
ம். மதுரை சித்திரை திருவிழா.
இந்த டைம்ல அந்த தேரை வடம் பிடிச்சு இழுத்தா இந்த சூரியர் சந்திரருடைய அனுகிரகமும் கிடைக்கும்.
அருமை. ம்.
அப்ப குழந்தை பேர் இல்லாதவர்கள், பிதுர்தோஷம் இருப்பவர்கள் இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். தேரை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அக்ஷய திருதி அன்னைக்கு தேருக்கு போய் சிதறு தேங்காய் உடைச்சிட்டு வந்தா உங்க கடன் தொல்லை தீரும், வாகன விபத்துகள் நீங்கும். அக்ஷய திருதி அன்னைக்கு புதிய வாகனம் வாங்குபவர்களுக்கு அது அதிர்ஷ்டகரமான வாகனமாக அமையும். அப்ப என்னன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறதை விட வாகனம் வாங்குறது ரொம்ப நல்லது.
நிச்சயமாக. ம்.
ஏன்னா ரோஹிணி அப்படின்னா அந்த இடத்துல எதை குறிக்கும்னா தேரை குறிக்கும்.
ஆமா.
தேர் தான் இறைவனுடைய ரதம்.
ஆமா.
ஸோ அந்த தேர்ல இருக்கக்கூடிய ரதத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே தீர்த்து வைக்கிறது ரோஹிணி தான். ஸோ அதனால ரோஹிணியில புதிய வாகனம் வாங்குபவருக்கு தொழிலுக்கு ஒரு, இப்போ ஒருத்தர் பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கலாம், அது நல்லா ஓடணும்னா அவங்க வாகனத்தை அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கிக்கலாம்.
ம்.
ஸோ இவ்வளோ விஷயம் அக்ஷய திருதியில பண்ண வேண்டியது இருக்கிறது. இது என்னை பொறுத்தளவில் நீங்கள் வழிபடுறது அப்படி இப்படி இதெல்லாம் தாண்டி அன்னைக்கு உங்கள் வீட்டில் இலை போட்டு ஒரு 30 பேருக்கு சாப்பாடு போடுங்க.
சாப்பாடு.
சாப்பாடு போட்டுட்டு உருளிக்கிட்ட போயிட்டு நான் இதை நல்லபடியாக பண்ணியிருக்கேன், இந்த வருஷம் எனக்கு இந்த பலன் நிறைவேறணும்னு சொல்லிடுங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள நிறைவேறி இருக்கும். அவ்வளவுதான் கான்செப்ட்.
கண்டிப்பாக. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி தங்கம் வாங்க முடிஞ்சவங்க வாங்குவாங்க, வெள்ளி வாங்க முடிஞ்சவங்க. அதே மாதிரி வண்டி வாங்க முடியும். இதெல்லாம் எனக்கு இப்போதைக்கு சாத்தியம் இல்லை குருஜி, வேற ஏதாவது எளிமையா ஒரு விஷயம் சொல்லுங்க, எனக்கு அதன் மூலமா பெருகணும், அதிகமா பணவரவு இருக்கணும் அப்படின்னா வேற ஏதாவது எளிமையான ஒரு பொருள்.
எளிமையானதே அன்னதானம் தான். ஏன்னா வாய்க்குள்ள அன்னம் போனாதான் அக்ஷய திருதியை வேலை செய்யும்.
கண்டிப்பாக போகாது.
இல்லை என்றால் ஒரு 10 பேருக்கு மோராவது கொடுத்துருங்க. 10 பேருக்கு என்ன பண்றீங்க?
மோர் தான்.
மோராவது தானம் பண்ணிட்டு உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப வளரணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா நல்லது நடக்கும். ஸோ உணவு இல்லாமல் அக்ஷய திருதியை வேலை செய்யாது.
கிடையாது.
தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் அக்ஷய திருதியை வேலை செய்யாது. குலதெய்வ கோவிலுக்கு போறதுக்கு சிறந்த ஒரு நாள் அக்ஷய திருதியை.
அருமை.
ஸோ குலதெய்வத்துக்கு நீங்க சிறப்பு அபிஷேகம் பண்ணணும், குலதெய்வத்தை நீங்க நிறைவா வழிபடணும்னா இந்த நாளை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுவுமே பண்ண முடியாது, ஒரு ரூபாய் கற்பூரம் வாங்கி ஏத்துற அளவுக்கு தான் என் தகுதி இருக்குன்னா நேராக குலதெய்வ கோவிலுக்கு போயிடுங்க.
நிச்சயமாக.
அந்த கற்பூரத்தை ஏத்துங்க, வேண்டியதை கேளுங்க. ஏன்னா சூரியரும் சந்திரரும் இணைந்திருக்கிற இடம் குலதெய்வம் தான்.
கண்டிப்பா.
அங்க அதை உங்களால பெற்றுக்கொள்ள முடியும்.
நிச்சயமா. இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடாத தவறுகள், இந்த ஒரு தவறை கண்டிப்பா செஞ்சிடாதீங்க அப்படின்னா அது என்ன? அதே மாதிரி பெண்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான், வாசல்ல என்ன மாதிரி நாங்க கோலம் போட்டு அன்னைக்கு அக்ஷய திருதியை ஸ்பெஷலா நாங்க கொண்டாடலாம் அப்படின்னு.
பொதுவாமா அதாவது தாமரைகளை வந்து 8 தாமரைகளாக வரைகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை ஒரு கோலமாக வரைஞ்சிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். மாக்கோலம் போடுறது ரொம்ப ஸ்பெஷல். அதே போல் என்ன தவறுகள் செய்யக்கூடாதுன்னா கிழிந்த ஆடைகள், பழைய ஆடைகள், ரொம்ப கந்தலான ஆடைகளை பயன்படுத்துறதை தவிர்க்கணும். அக்ஷய திருதி அன்னைக்கு வீட்டில் அசைவம் எடுக்கிறத தவிர்க்கணும். அதிக காரமான உணவுகள் அன்னைக்கு இருக்கக்கூடாது. வயிற்றுப்போக்கு சம்பந்தப்பட்ட உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. ஏன்னா அன்னைக்கு எல்லாமே அது தவறாக மாறிடும். முதல் முதல்ல மருந்து உண்பவர்கள் அன்றைக்கு எடுக்கக்கூடாது. ஏன்னா அது தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான நிலை வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.
ஆமாம், வளரும்.
அதே போல் வந்து பகல்ல அன்னைக்கு தூங்க வேண்டாம். அக்ஷய திருதி அன்னைக்கு பகல்ல என்ன பண்ண வேண்டாம்னா தூங்க வேண்டாம்.
தூங்க வேண்டாம்.
அதே போல வந்து யாருக்கும் தங்கமாகவோ வெள்ளியாகவோ எந்த பொருளையும் தானம் கொடுக்க வேண்டாம். அக்ஷய திருதி அன்னைக்கு வந்து இப்போ சுமங்கலிகளுக்குன்னு வந்து பட்டு வஸ்திரம், மல்லிகைப்பூ அந்த மாதிரி கொடுக்கறத தாராளமாக கொடுக்கலாம்.
ஓகே.
தனித்து நம்ம சொல்லுவாங்கல்ல, நகை கடனுக்கு கொடு, இதை நான் அடகு வச்சுட்டு தரேன், இல்லை பணம் கொடு கடன் அப்படின்னா அன்னைக்கு அதை தவிர்க்கிறது நல்லது.
ஆமா. நல்லது.
தாம்பூலம் வேறு, மற்றவங்களுக்கு இனாமாக அல்லது ஏதோ ஒரு உதவியின் அடிப்படையில் கொடுக்கறதுன்றது வேறு. அதை பண்ணாமல் இருந்தால் போதுமானதுமா.
அருமை குருஜி. இந்த ஒரு பதிவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பண்டிகையும் நம்ம ஏன் கொண்டாடணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு தெளிவாக அழகாக ஒரு பதிவு கொடுத்துட்டு இருக்கீங்க. பார்த்துட்டு இருக்க நேர்கள் நம்மளுடைய சேனல்ல இனிமே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் அந்த வாரம் முழுக்க நடைபெறக்கூடிய வீடியோஸ்லேருந்து கேள்விகள் கேட்கப்படும். அதிலிருந்து சிறந்த ஒரு 5 நபர்களை தேர்ந்தெடுத்து சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய ஆண்டு சந்தாவினுடைய ஒரு மாத வகுப்பு சிறப்பாக அவர்களுக்கு வந்து நாங்கள் அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை குருஜி ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வர இருக்கிற மே 11லேருந்து 15 வரைக்கும் வாசுவினுடைய சிறப்பு வகுப்பு சென்னையில நடக்க இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள், அற்புதங்கள் குருஜி தன்னுடைய மாணவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் மாணவராக நீங்க பயணிக்கலாம். அருமையான பதிவு குருஜி. அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். நன்றி குருஜி.
வெற்றிவேல் முருகா. நன்றி.